ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy new year. நான் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக நான் என்னோடய டிசைனிங் பற்றி நான் வீடியோ போடலான்னு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, நான் வந்து டென் இயர்ஸாக டிசைனராக இருக்கேன், கிராஃபிக் டிசைனராக, ஃப்ரீலான்ஸ் கிராஃபிக் டிசைனராக. எப்படி வீட்டிலேருந்தே Earn பண்ணுறதுங்கிற பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் என்னோடய ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ணேன். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். Graphic Designing படித்தேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒர்க் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் டூ தௌசண்ட் லெவனில் வந்து எம்எஸ்சி ஃபேஷன் டிசைனிங் முடித்தேன். நான் ஃபேஷன் டிசைனிங் முடிச்சு டூ இயர்ஸ் வந்து லெக்சராக ஒர்க் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் எனக்கு டிசைனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கனவு இருந்தது. ஸோ நான் அதனால் கிராஃபிக் டிசைனர் படித்தேன் நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில். படிச்சுட்டு நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து என்னோடய கேரியரை கிராஃபிக் டிசைனராக ஸ்டார்ட் பண்ணேன். ஃப்ரீலான்சராக Earn பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போவே அப்போவே நான் டாலரில் Earn பண்ணேன். என்னோடய பயணம் எப்படி Earn பண்ணேன், எப்படி வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டுட்டோரியலாக போடலாம், டிப்ஸு கொடுக்கலாம், உங்களுக்கு வீட்டிலேருந்து எப்படி Earn பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். என்னோடய டிசைன்ஸ்லாம் பாருங்கள், என்னோடய ப்ரொஃபைல் இது, என்னோடய டிசைன்ஸ், என்னோடய ஓன் டிசைன்ஸ் எல்லாமே இதெல்லாம். இப்போ வந்து ஏஐ டெக்னாலஜியும் வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஏஐ வச்சு எப்படி நம்ம வந்து க்ரியேட்டிவாக டிசைன் பண்ணுறது, இன்னும் நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் டிசைன் பண்ணுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா செம்ம சவர்மான்னு சொல்லிட்டு ஒரு லோகோ டிசைனிங் பண்ணியிருக்கேன். ஒரு சென்னையில் ஒருத்தவங்க ஷவர்மா ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, அப்போது டிசைன் பண்ணது. ஆக்சுவலாக இப்போ ஷவர்மா ஷாப்பே இல்லை இல்லையா, அதனால் அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இதை ஆரம்பித்த போது டிசைன் பண்ணது. நல் நல்லா இருக்கா என்னோடய டிசைன்ஸு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அதுக்கப்புறமேல என்ன சொல்லிட்டு இருந்தேன், என்னோடய டிசைன் ஜேர்னி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். உங்களுக்கு ஈஸியாக எப்படி ஃப்ரீ அப்ளிகேஷன் மூலயமா எப்படி டிசைன் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன், டெய்லியும் டுட்டோரியலு. நீங்களும் ஈஸியாக வீட்டிலேருந்து Earn பண்ணலாம். நீங்கள் நீங்களும் யூடியூப் வீடியோ கூட ஸ்டார்ட் பண்ணலாம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணலாம், டெய்லியும் ஒரு ஸ்டோரிஸ் போடலாம் வீட்டில் இருந்தபடியே. ஒரு லேப்டாப் இருந்தால் போதும் வீட்டில், இல்லைன்னா நீங்கள் உங்கள் மொபைல்லையே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொபைல்லையே உங்களுக்கு இன்ஷாட் ஆப்பு, Canva, Canva ஆப்பு அது எல்லாமே மொபைல்லேயே அவைலபிள். நான் மொபைல்லேயும் எப்படி சொ போடுறதுன்னு சொல்லித்தரேன். அப்புறம் லேப்டாப்பில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன் உங்களுக்கு. எப்படி Design பண்ணி எப்படி எடுத்துகிட்டு போகலாம் பேசிக்காக பேசிக்கிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டுட்டோரியலாக போடுறேன். இதெல்லாம் என்னோடய டிசைன்ஸு உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரீலான்ஸராக இருக்கிறனால உங்களுக்கு இஷ்டப்படி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ ஒர்க் பண்ணலாம். Daily one hour two hours அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். கிளைண்ட்டை நீங்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு பிளாட்ஃபார்மும் உருவாக்கணும். என்ன மாதிரி பிளாட்ஃபார்ம்னால், நான் இப்போ பிகான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டில் வந்து எல்லா டிசைனருமே அவங்களோட போர்ட்ஃபோலியோ போடுவாங்க. அந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ போட்டு நான் கிளைண்ட்ஸை அப்ரோச் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு ரொம்பவே. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ஈஸியாக கிளைண்ட்ஸ் கிடச்சாங்க. ஆனால் இப்போ அப்படி கிளைண்ட்ஸ் கிடைக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கணும். கான்டாக்ட்ஸ் நிறையா கிடைக்க கிடைக்க உங்களுக்கு அப்ரோச் இருக்கும். இப்போல்லாம் இன்ஸ்டாகிராமில் நிறைய டிசைனர்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. அதுலேயும் அப்லோட் பண்ணலாம். அதுலேயும் க கஸ்டமர் உங்களுக்கு நிறையா பேர் கிடைப்பாங்க. சரிங்களா? நான் அந்த மாதிரி தான் நான் வந்து கஸ்டமரை பிடிப்பேன். இன்ஸ்டாகிராம்லேயும் கஸ்டமர் வருவாங்க எனக்கு. பிஹான்ஸ் ஆப்பு மூலியமாகவும் எனக்கு கஸ்டமர் வருவாங்க. ஆக்சுவலாக நான் பார்த்திங்கன்னா நான் துபாய் வந்துட்டு ம இப்போ தான் ஒன் இயருக்கு முன்னாடி நான் துபாய் வந்தேன். துபாய் வந்துட்டு நான் வந்து இங்கே ஒரு ஃப்ரீலான்ஸராக ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் நான் வந்து போட்டிருந்தேன். அப்போ எனக்கு ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க, பிங்கான்னு சொல்லிட்டு பிராண்ட்ஸு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் Design பண்ணினேன், கேட்லாக் டிசைனு. இவங்க பார்த்திங்கன்னா டாய்ஸ் ஷாப் இருக்கு இல்லையா, அந்த டாய்ஸோட டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்க. அவங்களுக்கு நான் வந்து ஒரு கேட்லாக் பண்ணி கொடுத்தேன். இது எல்லாமே த்ரீ டி ஏஐ க்ரியேட் பண்ண தான், எல்லாமே ஏஐ க்ரியேட் பண்ண இமேஜஸ் தான். அதை வச்சு நான் எப்படி Design பண்ணியிருக்கேன்னு ஒரு கிளான்ஸ் பாருங்கள். நம்ம எப்படி அந்த ஏஐ டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம், எப்படி கிராப் பண்ணிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஏஐ டெக்னாலஜி வருதுன்னொன்னே உடனே நீங்கள் பயந்துடக்கூடாது. ஒரு போய் டிசைனர் ஜாபே போயிடுமோ, எல்லா ஜாபும் எடுத்துருமோ அப்படின்லாம் இல்லை. நமக்கு அது எவ்வளோ யூட்டிலிட்டி கொடுக்குது, நாம் எவ்வளோ அது யூட்டிலைஸ் பண்ணுறோங்கிற பொறுத்து நம்ம வந்து க்ரியேட்டிவாக இன்னும் இன்னும் நம்ம வந்து திங்க் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் Earn பண்ணலாம். இப்போ நான் ஆஸ் அ மதராக நான் சொல்கிறேன், நீங்களும் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சம்பாதிக்கலாம். இப்போ நான் என் பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு பன்னெண்டே காலுக்கெலாம் வந்துடுவாள். காலையிலேயே ஏர்லி மார்னிங்கே ஸ்கூல் போயிடுவாங்க யூஏஇயில், துபாயில். அதனால் அவள் பன்னெண்டே காலுக்கே வந்துடுறனால பன்னெண்டே காலுக்கே நான் அவைலபிளாக இருக்கணும். இப்போ நான் வெளியில் ஒர்க் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸில் எங்கே ஒர்க் பண்ணேன்னா நான் பன்னெண்டே காலுக்கு அவகிட்ட அவ கூட இருக்க முடியாது. ஸ்கூல் விட்டு வந்தோடனே என்னை தேடுவாள். இல்லைன்னா நான் பேபி சிட்டிங் அனுப்பணும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து வீட்டிலேயே அவளை இருக்கிறனால அவள் வந்தோடனே நான் வந்து அவளுக்கு ஏற்ற மாதிரி அவளுக்கு சமைச்சு கொடுத்துட்டு, அவளை பார்த்துட்டு, அவளை தூங்க வச்சுட்டு, அவளுக்கு அவளுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து என்னோடய ஒர்க்கை க மாற்றிப்பேன்.
அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம Earn பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தபடியே எப்படி டிசைனிங் பண்ணிவிட்டு நம்ம Earn பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நான் வந்து சோஷியல் மீடியா டிசைனிங் போஸ்டர் பண்ணியிருந்தேன். அதே பிராண்டுக்கு ஒரு போஸ்டருக்கு நான் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் Earn பண்ணியிருக்கேன். ஆமாங்க, இந்த மாதிரி நீங்களும் Earn பண்ணலாம். நான் பேசிக்காக உங்களுக்கு ஃப்ரீ ஆப்லேருந்து சொல்லிக் கொடுக்குறேன். இதுதான் அந்த Canva ஆப்பு. நீங்கள் Canva ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களோட சிஸ்டத்தில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் போய் ப்ரெசன்டேஷனில் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். டெம்ப்ளேட் பார்த்திங்கன்னா நான் யூடியூப் டெம்ப்ளேட் எடுத்திருக்கேன். ப்ரெசன்டேஷன் சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன் சொல்லிவிட்டு அந்த சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைஸஸ் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபைலில் போய்ட்டு அந்த சைஸஸ்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெசன்டேஷனு அவங்களே வந்து நிறையா டெம்ப்ளேட்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் டெம் அந்த டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணலாம்னு யூஸ் பண்ணலாம். அதை அது தேவையில்லைன்னா நீங்கள் டேரெக்டாக டெக்ஸ்ட்டுக்கு போய்ட்டு டெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தமிழ் ஃபாண்ட் வேணும், தமிழ் டைப்பிங் வேணும்னா நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் ஜெமினி கிட்ட கேட்கலாம், கூகுள் ஜெமினி கிட்ட. இந்த மாதிரி நான் ஒரு ஸ்டோரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெமினி கிட்ட கேட்குறேன். என்னென்னா நான் ராவணன் ஸ்டோரி வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். அதனால் எனக்கு ராவணன் சம்மந்தமாக ஸ்டோரி வேணும், கிட்ஸுக்கு நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணலான் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் கேட்டு வாங்குறேன் நான் ஜெமினி கிட்ட. நீங்கள் ஏஐ மூலமாகவே எல்லாமே கேட்டு எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏஐ மூலமாக ஏஐ யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் டைமை நீங்கள் ரொம்ப சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கிட்ட நான் கேட்குறேன் இப்போ அதுக்கிட்ட அது வந்து ஸ்டோரிஸ் எனக்கு நிறையா ஸ்டோரிஸ் க்ரியேட் பண்ணி கொடுக்குது. அது கொடுத்தோன்னே நான் அந்த டைட்டிலை வந்து காப்பி பண்ணி நான் ஒரு டிசைன் டைட்டில் கார்டு டிசைன் பண்ணுறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து அது நிறையா எனக்கு தங்கிலீஷில் கொடுத்து, இப்போ இங்கிலீஷில் டைப் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருச்சு. இல்லை எனக்கு தமிழ்லேயே டைப் பண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கிட்ட கேட்குறேன். இப்போது அது கேட்டோன்னே என்ன பண்ணுது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தமிழ்லேயே டைப் பண்ணி கொடுத்துருது. அதை அந்த டாப்பிக்கை நான் எடுத்துகிட்டு போய்ட்டு நான் வந்து Canva ஆப்பில் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நான் ஒரு டைட்டில் கார்டு டிசைன் பண்ணணும். இந்த பார்த்திங்களா எனக்கு வந்து கொடுத்துருச்சு பத்து தலை மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குட்டி ஸ்டோரி கொடுத்துருக்கு. இதை வந்து நான் வந்து அந்த Canva ஆப்பில் போய் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் Canva app open பண்ணிவிட்டு ஆட் டைட்டில் கார்டு போட்டுட்டு நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஆ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபாண்ட்டை மாற்றணுன்னா மாற்றிக்கலாம். ஆக்சுவலாக Canva ஆப்லேயே டிஃபால்ட்டாக அவங்க நா நாலஞ்சு ஃபாண்ட்டு கொடுத்துருக்காங்க தமிழுக்கு. இதில் உங்களுக்கு ஃபாண்ட்டை இன்ஸ்டால் பண்ணணுன்னா லேட்டராக நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்க பேசிக் ஃபாண்ட்டு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. பத்து தலை மண்ணுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எழுத்து வடிவமாக இருக்குல்ல, கொஞ்சம் கார்ட்டூனிஷாக இருக்கனால நான் இதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இது நான் சூஸ் பண்ணிவிட்டு ஃப இப்போ நம்ம என்ன பண்ணணும், பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணணும். ஒரு தம்ப்நெயில் டிசைன் பண்ணோம் இல்லையா, யூடியூப் தம்ப்நெயிலில், அதுக்கு நம்ம பேக்ரவுண்ட் டிசைன் பண்ணணும். அந்த பேக்ரவுண்ட் இமேஜ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாட் ஜெ கூகுள் ஜெமினியில் நம்ம ப்ராம்ப்ட் கேட்குறோம். ப்ராம்ப்ட் வந்து கூகுள் ஜெமினியை உருவாக்கி கொடுத்துரும். அந்த ப்ராம்ப்ட்டை நம்ம எடுத்துகிட்டு போய்ட்டு சாட் ஜிபிடிட்ட கேட்குறோம், இது மாதிரி எனக்கு ஒரு தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணி கொடு அப்படின்ட்டு. அவ்வளோதான், that's all. நீங்கள் ஜெமினி ஏஐ வச்சுட்டு நீங்கள் சாட் ஜிபிடியும் வச்சுட்டு சூப்பராக ஒரு டைட்டில் கார்டை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ஃப்ரீ ஆப் மூலமாகவே ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டைட்டில் கார்டு டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு பேசிக்காக நான் சொல்லி தந்துட்டுருக்கேன். உங்களுக்கு டிசைனில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை எதனா டிசைனிங் பற்றி நாலேஜ் வேணும்னா எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் லைவ் வரலான்னு இருக்கேன். நான் லைவ் வரும்போது உங்களுக்கு டவுட் இருந்தால் என்கிட்ட வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து ப்ராம்ப்ட் வந்து எனக்கு ஜெமினி ஏஐ கொடுத்துருச்சு. இப்போ நான் வந்து சாட் ஜிபிடிட்ட போயிட்டு நான் பேஸ்ட் பண்ணுறேன். அந்த ஜெமினி ஏஐ கிட்ட போய் சைஸ் மட்டும் நான் கொடுத்துறேன். இது மாதிரி சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன் அப்படின்னு சொல்லிட்டு சைஸ் நான் கொடுத்துறேன். இதுதான் யூடியூப்போட சைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சைஸுக்கு கொடுத்தோன்னே அந்த சைஸுக்கு எனக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துரும் சாட் ஜிபிடி. பார்க்கலாம் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு, நமக்கு இமேஜ் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது க்ரியேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ அது க்ரியேட் பண்ணோன்னே நம்ம என்ன பண்ணணும், இமேஜ் வந்து குவாலிட்டியாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். குவாலிட்டியாக வந்திருக்கு, டூ எம்பிலேருந்து த்ரீ எம்பிக்குள்ளே வந்திருக்குன்னா நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து தம்ப்நெயிலில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதை விட குவாலிட்டியாக வேணும்னா இதை நம்ம என்ஹான்ஸ் பண்ணாலும் என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வெப்சைட் இருக்குது, நான் வந்து லேட்டராக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும். அப்லோடில் போய்ட்டு அப்லோட் ஃபைல்ஸுன்னு போங்க. போயிட்டு அப்லோட் ஃபைல்ஸ்குள்ளே போயிட்டு அங்கே அந்த அப்லோட் ஆகிட்டுருக்குல்ல அந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இமேஜ் நமக்கு உள்ளே வந்துடும். அந்த லெட்டருக்கு பின்னாடி வந்துடும். பின்னாடி வந்தோடனே அதுக்கப்புறம் அதை ரீசைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி தலை வந்து கட் ஆகாத மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ லெட்டரை வந்து நம்ம கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். லெட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக வைக்கணும். நல்லா பார்த்தோன்னே பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி வைக்கலாம். எப்படி வைக்கலான்னா, நான் வந்து உள்ளே வந்து எல்லோ கலர் கொடுத்துட்டு வெளியே அவுட்லைன் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்ட்ஸ்னு இருக்கும். அந்த எஃபெக்ட்ஸ்குள்ளே போயிட்டு அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். திக்னஸை மட்டும் ஜாஸ்தி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து அந்த எஃபெக்ட் கிடைக்கும். ஈஸியாக உங்களுக்கு டைட்டில் வந்து Design பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் Design பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தம்ப்நெயில் டைட்டில் கிடச்சிருச்சு யூடியூப்க்கு. நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்து பின்னாடி நீங்கள் வந்து ஒரு ஸ்டோரிஸ் சொல்லலாம். கிட்ஸுக்கு வந்து நைட் டைம் ஸ்டோரிஸ் மம்மிங்கெலாம் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்க. இந்த ஸ்டோரிஸும் உங்கள் குரலில் நீங்கள் பதிவு பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் Earn பண்ணலாம். ஆம், நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு Earn பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து இதில் ஃபேஸ் காமிக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த மாதிரி Design பண்ணலாம். நான் பேசிக்காக உங்களுக்கு தம்ப்நெயில் எப்படி Design பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஃப்யூச்சரில் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுறேன். நான் வந்து வீக்லி த்ரீ த்ரீ வீடியோஸ் போடலான் இருக்கேன். த்ரீ வீடியோஸ் வரும். அது இல்லாமல் டெய்லியும் ஷார்ட்ஸ் வரும். நீங்கள் பார்த்து டெய்லியும் Earn பண்ண Earn பண்ண கற்றுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். டிசைனிங் வந்து ரொம்ப பெ பெரிய விஷயம்லாம் இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். நம்மளுக்கு கையில் டெக்னாலஜி இருக்குது. நீங்கள் டெக்னாலஜியை நல்லா ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருந்தால் நீங்கள் Earn பண்ணலாம். சரிங்களா? இனிமேட்டு நான் டெய்லியும் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்ச பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக உங்ககிட்ட வரும். சரிங்களா? Bye bye, take care. என்னோடய டிசைனிங் ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.